நீர்த்தேக்கம் வந்து ஆயிரத்தி நானூற்றி ஆறு சதுர நானூற்றி ஆறு தசம் அஞ்சு சதுர கிலோமீட்டர் ஆகும். விரிகுடா பரப்பு வந்து மூ முன்னூற்றி நாற்பத்தஞ்சு தசம் அஞ்சு சதுர கிலோமீட்டராக காணப்படுகின்றது. இதுல வந்து இலங்கையின் ஆண்டுக்கான சராசரி மழை வீழ்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தரவுக்கு அமைவாக ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவாக காணப்படுகின்றது. இலங்கையின் ஆண்டுக்கான சராசரி மழை வீழ்ச்சி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒரு மில்லிமீட்டராக காணப்படுகின்றது. இலங்கையின் வெப்பநிலையை பொறுத்தமல்ல தாழ்நிலத்துல இருபத்தஞ்சு தசம் ஒன்று பாகையாகவும் அல்லது இருபத்தி அஞ்சு தசம் ஒரு பாகையிலிருந்து முப்பத்தி ரெண்டு தசம் அஞ்சு பாகை வரைக்கும் வெப்பநிலை காணப்படுகிறது. மலைநாடுகளை பொறுத்தமல்ல பத்தொன்பது தசம் ரெண்டு பாகையிலிருந்து இருபத்தெட்டு தசம் இருபத்தெட்டு தசம் பூஜ்ஜியம் பாகையாக காணப்படுகிறது. அது வெப்பநிலை தாழ்நிலத்தில் இருபத்தஞ்சு தசம் ஒரு பாகையிலிருந்து முப்பத்தி ரெண்டு தசம் அஞ்சு பாகை வரைக்கும், மலைநாட்டை பொறுத்தவரை பத்தொன்பது தசம் ரெண்டு பாகையிலிருந்து இருபத்தி எட்டு தசம் பூஜ்ஜியம் பாகையாக காணப்படுகிறது. இலங்கையின் காலநிலை அமைப்பை பொறுத்தமல்ல இலங்கை வந்து இதை தேவைன்னா நோட் பண்ணி கொள்ளுங்க நீங்கள். நினைக்கிறேன் உங்களோட கவரேஜ் தான் பிரச்சனையாக இருக்கும் போல இருக்கு. ஓகேயா இருக்கும் பாருங்க. Right, okay. அதில் இலங்கையின் காலநிலை அமைப்பை பொறுத்தமல்ல இலங்கை அயன மண்டல பருவமழை காலநிலை வலயத்தில் அமைந்திருக்கு. இலங்கை வந்து அயன மண்டல பருவமழை காலநிலை வலயத்தில் அமைந்திருக்கு. அல்லது இதை நாங்கள் வெப்பமண்டல பருவமழை மண்டலம் என்றும் சொல்ல முடியும். அதுல மழை வீழ்ச்சியை அடிப்படையாக கொண்டு இவன் காலநிலை வந்து ஈர வலயம், உலர் வலயம், இடைநிலை வலயம் அப்படின்னு சொல்லப்படுது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரை நாங்கள் உலர் வலய பகுதியில் இருக்கிறோம். இவ்வளவும் இலங்கையின் அடிப்படை அமைவிடம் தொடர்பான சில அடிப்படை தகவல்களும் இருக்கு. இதை விட அந்த நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்ட சில விடயங்கள்லாம் அது இந்த தேசிய கீதம், தேசிய விளையாட்டுகள், தேசிய மலர்கள். இப்போ அதில் நான் என்ன உங்களுக்கு புதுசாக சொல்ல போறேன்னு சொன்னால், இலங்கையின் தேசிய விளையாட்டாக வந்து கரப்பந்தாட்டம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அந்த கரப்பந்தாட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தேசிய விளையாட்டாக அறிமுகப்படுத்தப்பட்டது. இலங்கையின் தேசிய விளையாட்டாக கரப்பந்தாட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் இலங்கையில இந்த தேசிய விளையாட்டு கரப்பந்தாட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அறிமுகமாயிட்டு அந்த விளையாட்டாக ஒரு விளையாட்டாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அது அறிமுகமாயிருந்தது. அது தேசிய விளையாட்டாக வந்து அங்கீகரித்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு. அதே போல இலங்கையின் தேசிய மரம் உங்களுக்கு தெரியும், நாகமரம். அந்த நாகமரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தேசிய மரமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. இலங்கையின் தேசிய மரம் நாகமரமாக இருக்குது. ஆனால் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையில தேசிய மரமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. இதே மாதிரி இலங்கையின் தேசிய கொடி உங்களுக்கு தெரியும், வாழ இந்திய சிங்கம். இந்த தேசிய கொடியும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தேசிய கொடியாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வாழ இந்திய சிங்கம் தேசிய கொடியாக வந்து பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்த இலங்கையின் தேசிய கீதம் தற்போது ஆஹ் ஸ்ரீலங்கா மாதா என்ற தேசிய கீதம் தான் நடைமுறையில் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு எழுதப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு தேசிய கீதமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. தற்போது நாங்கள் பாவிக்கிற தேசிய கீதம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு எழுதப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு தேசிய கீதமாக அது பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. இலங்கையில் அண்மையில வந்து நான் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய ரத்தினமாக வந்து நீல மாணிக்க கல் வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்டதாக இருக்கு. இது வந்து இலங்கைன்ற சில அடிப்படை தரவுகள். ஆஹ் ஏற்கனவே கேள்விப்பட்டபடியந்தான். இது சனத்தொகையை பொறுத்தமல்ல. சனத்தொகை உங்களுக்கு தெரியும், அண்மை காலத்துல சனத்தொகை கணக்கெடுப்புக்கு உள்ளடக்கப்பட்டது. அடுத்து நாங்கள் சனத்தொகையை பற்றி பார்ப்போம். சனத்தொகையில வந்து தற்போது இலங்கையில் இருக்கிற சனத்தொகை வந்து ஆஹ் சனத்தொகை கட கணக்கெடுப்போட கிட்டத்தட்ட சனத்தொகை கணக்கெடுப்புல இருபத்தொன்று தசம் ஏழு ஆறு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் எங்களை மத்திய வங்கி ஆண்டு அறிக்கையின்படி சனத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எங்களுக்கு மத்திய வங்கி ஆண்டு அறிக்கையின் தரவை நீங்கள் கொடுத்தா சரி, இருபத்தொ ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் சனத்தொகையாக வந்து காணப்படுகிறது இலங்கையின் சனத்தொகை. சனத்தொகை வளர்ச்சி வீதம் ஆண்டறிக்கை தரவின்படி மைனஸ் பூஜ்ஜியம் தசம் அஞ்சு வீதமாக காணப்படுது. இதுல சனத்தொகை அடர்த்தி கூடினது மாகாணமாக வந்து இலங்கையின் சனத்தொகை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆண்டறிக்கை காரணமாக இருபத்தொன்று தசம் ஒன்பது மில்லியன் ஆகும். அதே போல வந்து சனத்தொகை வளர்ச்சி வீதம் மைனஸ் பூஜ்ஜியம் தசம் அஞ்சு வீதமாக காணப்படுகிறது.
ஆனால் சனத்தொகை கணக்கெடுப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இலங்கையின் சனத்தொகை வந்து இருபத்தொன்று தசம் ஏழு ஆறு மில்லியன் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட சனத்தொகை கணக்கெடுப்புக்கு அமைவாக அப்படி ஒரு தரவும் காணப்படுது. அதில் சனத்தொகை அடர்த்தி கூடிய மாகாணமாக மேற்கு மேல் மாகாணமும் சனத்தொகை அடர்த்தி கூடிய மாகாணமாக மேல் மாகாணமும் காணப்படுவதோடு சனத்தொகை அடர்த்தி குறைந்த மாகாணமாக வடமாகாணம் காணப்படுகின்றது. சனத்தொகை அடர்த்தி குறைந்த மாகாணமாக வடமாகாணம் காணப்படுகின்றது. இந்த சனத்தொகை பரம்பல்ல கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒன்று தசம் ஏழு மில்லியனாக காணப்படுகிறது. அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட முதியோர் சனத்தொகை என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட இலங்கையில முதியோருடைய சனத்தொகை ஆண்டறிக்கை தரவுக்கு அமைவாக ஒன்று தசம் ஏழு மில்லியனாக காணப்படுகின்றது. சனத்தொகை அடர்த்தியை பொறுத்தமல்ல ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு நபர்கள் வந்து காணப்படுகிறார்கள் சனத்தொகை அடர்த்தியாக. மாவட்டங்களை பொறுத்தமட்டில் அதிகமாக இலங்கையில சனத்தொகை கூடின மாவட்டம் கம்பகா மாவட்டம். கிட்டத்தட்ட இரண்டு மில்லியனுக்கு அதிகமான மக்கள் அங்கே இருக்கிறாங்க. இதோட ரெண்டு மில்லியனுக்கு அதிகமாக இருக்கிற இன்னொரு மாவட்டம் இது கொழும்பு மாவட்டம். அது சனத்தொகை கூடின மாவட்டம் வந்து இலங்கையில கம்பகா மாவட்டம். ரெண்டு மில்லியனுக்கு அதிகமாக உள்ள இரண்டு மாவட்டங்கள் இலங்கையில் இருக்குது. ஒன்று கொழும்பு கொழும்பு அடுத்தது கம்பகா மாவட்டம். அப்போ கம்பகா மாவட்டத்தில் ரெண்டு தசம் நாலு மில்லி மில்லியனும் கொழும்பு மாவட்டத்தில் ரெண்டு தசம் மூன்று மில்லியன் சனத்தொகையும் காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட இலங்கையில் ஒரு மில்லியனுக்கு அதிகமான ஏழு மாவட்டங்கள் காணப்படுகிறது. ஒரு மில்லியனுக்கு அதிகமான சனத்தொகையுடைய மாவட்டங்கள் ஏழு மாவட்டங்கள் காணப்படுகின்றது. சனத்தொகையின் அதி அதிகமான அளவின் அடிப்படையில முதல் ஐந்து மாவட்டங்களையும் நான் இதில் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. முதலாவது மாவட்டமாக கம்பஹா காணப்படுகின்றது. இரண்டாவது மாவட்டமாக கொழும்பு, மூன்றாவது சனத்தொகை கூடிய மாவட்டமாக குருநாகல், நான்காவது சனத்தொகை கூடிய மாவட்டமாக கண்டி, ஐந்தாவது சனத்தொகை கூடிய மாவட்டமாக களுத்துறை காணப்படுகின்றது. இந்த சனத்தொகை கூடிய மாவட்டங்கள்ல முதல் ஐந்து மாவட்டங்கள் சொல்லியிருக்கிறேன். அதில் ஒன்று கம்பகா, இரண்டாவது கொழும்பு, மூன்றாவது குருநாகல், நாலாவது கண்டி, அஞ்சாவது களுத்துறை. இந்த ஐந்து மாவட்டங்களோட ரத்தினபுரியும் காலி மாவட்டமும் இணைந்து ஒரு மில்லியனுக்கு அதிகமான சனத்தொகையுடைய ஏழு மாவட்டங்களாக காணப்படுகின்றது இலங்கையில. இலங்கையில ஒரு மில்லியனுக்கு அதிகமான சனத்தொகையுடைய மாவட்டங்களாக சனத்தொகை கூடிய ஐந்து மாவட்டங்களோட ரத்தினபுரியும் காலி மாவட்டமும் இணைந்து கொள்ளும்.
கிட்டத்தட்ட இலங்கையில மொத்த சனத்தொகையில மேல் மாகாணம் அதிகளவான பங்களிப்பினை வழங்குது. அதே போல மேல் மாகாணத்துல கிட்டத்தட்ட ஆறு மில்லியனுக்கு மேற்பட்ட சனத்தொகை காணப்படுது.
பெரும் பெரும்போகத்தை மேற்கொண்ட விவசாயிகளின் வாழ்வாதாரம்.
மேல் மாகாணத்துல மேல் மாகாணத்துல ஆகக்கூடியது ஆறு மில்லியனுக்கு மேற்பட்ட சனத்தொகை காணப்படுகின்றது. இதனை விட இரண்டு மில்லியனுக்கு அதிகமான சனத்தை உடைய மாகாணங்களாக மேல் மாகாணம், அதுக்கு அடுத்த நிலையாக மத்திய மாகாணம், அடுத்தது மூன்றாவதாக தென் மாகாணம், நாலாவது வடமேல் மாகாணம், ஐந்தாவது சப்ரகமுவ மாகாணம் காணப்படுது. இது வந்து இரண்டு மில்லியனுக்கு மேற்பட்ட சனத்தை உடைய மா மாகாணங்களாக இலங்கையில் அதிகூடிய சனத்தொகை காணப்படுகிற மாகாணமாக தரவரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. அதில் அதிகூடிய மாகாணங்களாக முதலாவது மேல் மாகாணம், இரண்டாவது மத்திய மாகாணம், மூன்றாவது தென் மாகாணம், நாலாவது வடமேல் மாகாணம், ஐந்தாவது சப்ரகமுவ மாகாணம் காணப்படுகிறது. சனத்தொகை குறைந்த மாவட்டத்துல முதலிடத்தை பிடிச்சிருக்கிறது வந்து முல்லைத்தீவு மாவட்டம். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டு நபர்கள் அந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணப்படும். சனத்தொகை குறைந்த மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம். அதுல வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டு நபர்கள் காணப்படுகின்றனர். அதுக்கு அடுத்த நிலையாக மன்னார் மாவட்டம் காணப்படுகின்றது. அதே போல சனத்தொகை குறைந்த முதல் நான்கு மாவட்டங்களும் வடக்கு மாகாணத்தை சேர்ந்த மாவட்டங்கள்லாம் இருக்கு. யாழ்ப்பாணத்தை தவிர வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஐந்து மாவட்டங்கள்ல யாழ்ப்பாணம் தவிர்ந்த ஏனைய நான்கு மாவட்டங்களும் சனத்தொகை குறைந்த மாவட்டங்களாக காணப்படுகின்றது. அதுல முதலாவது சனத்தொகை குறைந்த மாவட்டம் முல்லைத்தீவு, இரண்டாவது மன்னார், மூன்றாவது கிளிநொச்சி, நான்காவது வவுனியா மாவட்டம் காணப்படுகின்றது. இந்த இடத்துல குறைந்த சனத்தொகையுடைய மாவட்டங்கள்ல ஐந்தாவது இடத்துல வந்து திருகோணமலை மாவட்டம் காணப்படுது. அல்ல ச திருகோணமலை மாவட்டம் வந்து அதை பிரதிநிதித்துவப்படுத்துறதா இருக்கும். சனத்தொகை குறைந்த மாவட்டங்கள்ல ஐந்தாவது மாவட்டமாக கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த திருகோணமலை மாவட்டம் பிரதிநிதித்துவப்படுத்துது. அவையில குறைந்த மாவட்டங்கள், சனத்தொகை குறைந்த மாவட்டங்களை பொறுத்தமட்டில் முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சி, வவுனியா, திருகோணமலை போன்ற மாவட்டங்கள் காணப்படுகின்றது. அதுல வடக்கு மாகாணம் தான் சனத்தொகை குறைந்த, இலங்கையிலேயே சனத்தொகை குறைந்த மாகாணமாகவும் காணப்படுகின்றது வடக்கு மாகாணம்.
எனவே நான் சொன்ன மாதிரி மொத்த குடித்தொகை அடர்த்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு நபர்கள் காணப்படுகின்றன ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. அதிகமான குட குடித்தொகை அடர்த்தி காணப்படுகின்ற நகரமாக கொழும்பு நகரம் காணப்படுகிறது. இலங்கையை பொறுத்தமல்ல ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு நபர்கள் குடித்தொகை அடர்த்தியாக காணப்படுவதோட அதிக குடி குடித்தொகை அடர்த்தி காணப்படுகின்ற நகரமாக கொழும்பு காணப்படுகின்றது. இலங்கையில காணப்படுகின்ற தொழிற்படை பங்கேற்பு வீதமாக நாற்பத்தி ஏழு தசம் நாலு வீதமான ஆட்கள் தொழிற்படையில தங்களது பங்களிப்பினை செலுத்தி வருகின்றனர். அதை நாங்கள் தொழிற்படை பங்களி பங்கேற்பு வீதம் என்று சொல்லுவோம். நாற்பத்தி ஏழு தசம் நாலு வீதமான ஆட்கள். இலங்கையில தற்போது வேலை இல்லாமல் காணப்படுகின்ற நபர்கள் நாலு தசம் மொத்த சனத்தொகையில நாலு தசம் நாலு வீதமான ஆட்கள் வேலையின்மை மட்டத்தில் காணப்படுகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல மொத்த உள்நாட்டு உற்பத்தி இந்த வளர்ச்சி வீதம் அஞ்சு வீதமாக காணப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தி அஞ்சு வீதமாக காணப்படுகின்றது. அப்ப நான் இதில் திரும்ப ஒருக்கா சொல்றேன். குடித்தொகை அடர்த்தி சதுர கிலோமீட்டருக்கு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு நபர்கள், தொழிற்படை பங்கே பங்கேற்பு வீதம் நாற்பத்தி ஏழு தசம் நாலு வீதம், தொழிலின்மை வீதம் நாலு தசம் நாலு வீதமாக இருக்குது. அதே போல உள்நாட்டு உற்பத்தி அஞ்சு வீதமாக காணப்படுகின்றது. அதற்கு அடுத்ததாக நாங்கள் பிறப்பு வீதம், இறப்பு வீதம், சிசுமரண வீதம், இயற்கை அதிகரிப்பு வீதம் போன்றவற்றை பார்ப்போம். இதில் பிறப்பு வீதம் வந்து ஆயிரம் பேருக்கு பத்து தசம் ஒன்றாகவும், இறப்பு வீதம் ஆயிரம் பேருக்கு ஏழு தசம் எட்டாகவும், இயற்கை அதிகரிப்பு வீதம் ஆயிரம் பேருக்கு ரெண்டு தசம் மூன்றாகவும், சிசுமரண வீதம் ஆயிரம் பேருக்கு ஆறு தசம் நாலாகவும் காணப்படுகின்றது. பிறப்பு வீதம் ஆயிரம் பேருக்கு பத்து தசம் ஒன்றாகவும், இறப்பு வீதம் ஆயிரம் பேருக்கு ஏழு தசம் எட்டாகவும், இயற்கை அதிகரிப்பு வீதம் ஆயிரம் பேருக்கு ரெண்டு தசம் மூன்றாகவும், சிசுமரண வீதம் ஆயிரம் பேருக்கு ஆறு தசம் நாலாகவும் காணப்படுகின்றது. ரைட், இது இலங்கையின் சனத்தொகை. அடுத்து நாங்கள் உலக உலக சனத்தொகையை பற்றி பார்ப்போம். உலக சனத்தொகை தற்போது வந்து எட்டு தசம் ரெண்டு பில்லியன் சனத்தொகையாக காணப்படுகின்றது. உலகில மொத்தமாக இருக்கிற சனத்தொகை எட்டு தசம் ரெண்டு பில்லியனாக காணப்படுகின்றது. இதுல இப்ப தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஒன்பது பில்லியன் சனத்தொகையை அடையும் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு உலக சனத்தொகை வந்து ஒன்பது பில்லியன் சனத்தொகையாக வந்து அதிகரிக்கும் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி எண்பதாம் ஆண்டுல அது பத்து தசம் மூன்று பில்லியனாக மாற்றமடையும் என்று எதிர்பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி எண்பதாம் ஆண்டுல பத்து தசம் மூன்று பில்லியனாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது.
ரைட். உலகில சனத்தொகை கூடின நாடுகள் உங்களுக்கு தெரியும். முதலாவதாக இந்தியா வந்து உலக சனத்தொகையில முன்னணி வகிக்கிற நாடாக இருக்குது. இந்தியா வந்து உலக சனத்தொகையில முன்னிலை வகிக்கிற நாடாக இருக்கு. அதுக்கு அடுத்ததாக இரண்டாவது இடத்துல சீனாவும், மூன்றாவது இடத்துல ஐக்கிய அமெரிக்காவும், நாலாவது இடத்துல இந்தோனேசியாவும், அஞ்சாவது இடத்துல பாகிஸ்தானும் வந்து காணப்படுது. இப்போ சனத்தொகை அதிகமாக உள்ள நாடுகள் உலகில ஒன்று இந்தியா, இரண்டாவது சீனா, மூன்றாவது ஐக்கிய அமெரிக்கா, நாலாவது இந்தோனேசியா, அஞ்சாவது பாகிஸ்தான். ரைட். அடுத்ததாக சனத்தொகை அதிகமுள்ள நகரங்களை பொறுத்தமல்ல ஜப்பான் நாட்டின் டோக்கியோ நகரம் வந்து முப்பத்தேழு தசம் ஒரு மில்லியனுக்கு மேற்பட்ட சனத்தொகை உடையதாக உலகில அதிக சனத்தொகையுடைய நகரமாக டோக்கியோ நகரம் காணப்படுகிறது. இத
சார், அப்ப அது இந்தோனேஷியாட ஜகார்த்தா?
இல்ல, ஜப்பான் ஜப்பான் தான் முதல் நிலையில இருக்குது. ஜகார்த்தா வந்து அதுக்கு அந்த முதல் நான்கு இடங்களுக்குள்ளேயும் பெரிய நகரத்துக்குள்ள. தரவை சொல்றீங்க நீங்கள்?
சார், ரீசன்ட் அப்டேட் ஒன்று தான் ஒரு குரூப்ல பார்த்தேன். அதுல இந்தோனேசியாட ஜகார்த்தா ஃபர்ஸ்ட் சார். அதுல நாலாவது தான் சார் டோக்கியோ ஜப்பான் சொல்லி போட்டிருந்தாங்க.
ரைட். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய தகவல்களாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க சொல்ற மாதிரி அண்மை கால தரவா இருக்கலாம். ரைட், நான் தேடி பார்க்குறேன், அடுத்த வகுப்புல சொல்றேன் அதை பற்றி உங்களுக்கு. ரைட், ஓகே. அப்ப இதுல நீங்கள் இந்த நகரம் தொடர்பானபடி இருக்கட்டும், அது நாங்கள் வார வகுப்பில் கதைப்போம் இல்லை சனத்தொகையில அதிகூடிய நகரங்களை பற்றி. ரைட். அதுல சனத்தொகை குறைந்த நகரங்களாக வத்திக்கான் நகரம் காணப்படுது. முதலாவது இடத்துல உலகளவில் சனத்தொகை குறைந்த நகரம் அல்லது நாடு என்று சொல்லலாம். அதுல வத்திக்கான் நாட்டில தான் சனத்தொகை குறைவானதா இருக்கு. ஐரோப்பிய நாட்டை பொறுத்தமல்ல சன் மரீனா நாட்டில தான் ஐரோப்பிய நாட்டை பொறுத்தமல்ல சனத்தொகை குறைந்த நாடாக இருக்குது. உலகளவில் சனத்தொகை குறைந்த நாடு வத்திக்கான் நகரம். ஆஹ் ஐரோப்பிய கண்டத்தை பொறுத்தமல்ல சன்மரீனா நாடு சனத்தொகை குறைந்த நாடாகவும், அதே மாதிரி ஆஸ்திரேலியா கண்டம் அல்லது ஒசியானியா கண்டம் அதில் வந்து துவாலு என்ற நாடு வந்து சனத்தொகை குறைந்த நாடாக இருக்குது. ஆசியா பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் மாலத்தீவில் தான் சனத்தொகை குறைந்த மாலத்தீவு தான் சனத்தொகை குறைந்த நாடாக காணப்படுது. ஆசியா பொறுத்தமல்ல மாலத்தீவு சனத்தொகை குறைந்த நாடாக காணப்படுது. இந்த சனத்தொகை கூடின நா நகரத்தை பொறுத்தமல்ல இப்போ அண்மை காலத்துல ஐக்கிய நாடுகள் சபையின் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மதிப்பீட்டுக்கு அமைவாக ஒரு தரப்படுத்தல் ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் சொன்ன மாதிரி முதலாவது இந்தோனேசியா நாட்டின் ஜகார்த்தா நகரம் வந்து முதலிடத்துல இருக்குது. அதில் நாற்பத்தி ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் சனத்தொகை இந்த ஜகார்த்தா நகரில், இந்தோனேசியா நாட்டின் ஜகார்த்தா நகரில் காணப்படுது. அதுக்கு அடுத்ததாக ரெண்டாவது இடத்துல பங்களாதேச நாட்டு நாட்டில் டாக்கா நகர் முப்பத்தி ஆறு தசம் ஆறு மில்லியன் சனத்தொகை கொண்டதாக காணப்படுது. அதற்கு அடுத்த மூன்றாவது இடத்துல தான் டோக்கியோ நகரம், ஜப்பான் நாட்டின் டோக்கியோ நகரம் காணப்படுது. முப்பத்தி மூன்று தசம் நாலு மில்லியன் சனத்தொகை உடையதாக இருக்குது. நாலாவது இடத்துல இந்தியா என்ற புதுடெல்லி முப்பது தசம் ரெண்டு மில்லியன் சனத்தொகை கொண்டதாக காணப்படுகிறது. அதுக்காக நோட் பண்ணி கொள்ளலாம் நீங்கள் தேவையண்டா. சரிதானே மிஸ் நான் சொல்றதில் என்ன? ரைட், நீங்கள் அதுதான் அறிஞ்சிருப்பீங்க. நான் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் மதிப்பீட்டின்படி சனத்தொகை கூடினது. முதலாவது ஜகார்த்தா நகரம் இந்தோனேசியா, ரெண்டாவது டாக்கா பங்களாதேசம், மூன்றாவது டோக்கியோ ஜப்பான், நாலாவது புதுடெல்லி இந்தியா. நீண்ட காலமாக ஜப்பான் டோக்கியோ நகர் தான் உலகில் சனத்தொகை கூடிய நகரமாக காணப்பட்டு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல தான் அந்த இடம் வந்து இந்தோனேசியா ஜகார்த்தா நகருக்கு போயிருக்குது. அதே போல வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல இந்தியாவின் டெல்லி அல்லது புதுடெல்லி வந்து உலகில மிக அதிக சனத்தொகை கொண்ட நகரமாக மாறும் என்று சொல்லி தற்போதைய சனத்தொகை அதிகரிப்பு வீதத்தை வச்சுக்கொண்டு எதிர்கூறப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அளவில் இந்தியாவின் புதுடில்லி வந்து சனத்தொகை கூடின நகரமாக மாற்றமடையும் என்று சொல்லி தற்போதைய சனத்தொகை அதிகரிப்பு வீதத்தை வச்சுக்கொண்டு எதிர்கூறப்பட்டிருக்குது. ரைட், ஓகே. இவ்வளவும் சனத்தொகை தொடர்பான விடயங்களை பார்த்துருக்கிறோம். ரைட், இதில் இப்போ அண்மையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைத்தளங்கள் தொடர்பான தடை தொடர்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த இறுதி கால பகுதியில் ஆஸ்திரேலியா வந்து பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் அனைவரும் சமூக வலைத்தளம் பார்ப்பதற்கு தடை செய்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஐந்துல இருந்து ஆஸ்திரேலியா வந்து பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக வலைத்தளத்தை பார்வையிடுவதை தடை செய்திருக்கு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து மலேசியா இதை பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கொண்டு வரதுக்கு எதிர்பார்க்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து மலேசியா நாடு பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு சமூக வலைத்தள தடையை ஏற்படுத்துறதுக்கு எதிர்பார்க்குது. இதை விட ஏற்கனவே டென்மார்க், நோர்வே போன்ற நாடுகளும் பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இந்த சமூக வலைத்தடை சமூக வலைத்தள தடையை உறுதிப்படுத்தி இருக்குது. இலங்கையிலையும் இந்த சமூக வலைத்தளங்களை மேற்பார்வை செய்கிறதுக்காக ஆஹ் உங்களுக்கு தெரியும், டிஜிட்டல் மற்றும் தகவல் தொடர்பான தொழில்நுட்ப கொள்கை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டு அந்த நிறுவனங்கள் ஐசிடிஏ என்ற நிறுவனத்தால் இது தொடர்பான மேற்பார்வைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட இலங்கையில தகவல் தொழில்நுட்பம் தொடர்பாக பொறுப்பாக இருக்கிற நிறுவனம் அல்லது அமைப்பு இந்த ஐசிடிஏ என்று சொல்லி சொல்லுவோம் நாங்கள் அதை. இது தொடர்பான கேள்விகளும் ஏற்கனவே இருக்கலாம் நினைக்கிறேன். இப்போ இலங்கையில இந்த தகவல் சமூக வலைத்தளத்தை ஒழுங்குபடுத்துறதுக்காக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இணைய பாதுகாப்பு சட்டம் என்ற ஒரு சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இலங்கையை பொறுத்தமட்டில் சமூக வலைத்தள பாது ஒழுங்குபடுத்தலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இணைய பாதுகாப்பு சட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுல வந்து இந்த இணைய பாதுகாப்பு சட்டத்துல சைபர் கிரைம், இணைய பாதுகாப்பு, இந்த இரண்டு விடயங்களையும் வந்து இலங்கை கணனி அவசர கால தயார் நிலை குழு ஒழுங்குபடுத்தி கொள்ளுது. இலங்கை இந்த கணனி அறிவை பொறுத்தமல்ல அதையும் இதுல நான் சொல்லிக் கொள்றேன். கணனி அறிவு இலங்கையின் இப்ப ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தரவுக்கு அமைவாக மொத்தமாக இலங்கையின் கணனி அறிவு வந்து முப்பத்தி அஞ்சு தசம் ஒன்பது வீதமாக காணப்படுது. இலங்கையின் கணனி அறிவு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தரவுகளுக்கு அமைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இன்னும் அப்டேட் பண்ண முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தகவல்லாம் இப்போ எங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு இந்த நீங்கள் பொதறிவுக்கு தகவல் இந்த தரவுகள் எழுதும் போது உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணங்கள் இருந்து கிடைக்கிற மத்திய வங்கி ஆண்டறிக்கை அல்லது சனத்தொகை புள்ளிவிவர திணைக்களத்தால் வெளியிடப்படுகின்ற தகவலை வச்சு கொண்டுதான் நாங்கள் ஆன்சர் பண்ணலாம். வேற கணிப்பீடுகளில் வேறு தகவல்கள் இருந்தாலும் அரசாங்கத்தால் வெளியிடப்படுகின்ற ஆவணங்களில் காணப்படுகின்ற தகவல்லாம் சரியானபடியாக எடுக்கப்படும். அப்போ தற்போது வரைக்கும் எங்கள்கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கணனி அறிவு வீதம் தான் இருக்குது, முப்பத்தஞ்சு தசம் ஒன்பது வீதமாக இருக்குது. இது வந்து சனத்தொகை புள்ளி விவரவியல் திணைக்களத்தால் வெளியீடு செய்யப்பட்டிருக்குது. இதுல வந்து கணனி அறிவு வீதத்தை வந்து இந்த சனத்தொகை புள்ளி விவரவியல் திணைக்களம் வந்து சில பிரிவுகளாக வகைப்படுத்தி பார்த்திருக்குது. அதுல வந்து பொதுவாக கணனி அறிவு வீதம் என்று பார்க்குது முப்பத்தஞ்சு தசம் ஒன்பது வீதம். அதை விட டிஜிட்டல் எழுத்தறிவு வீதம் அறுபத்தி மூணு தசம் எட்டு வீதம். டிஜிட்டல் எழுத்தறிவு வீதம் அறுபத்தி மூன்று தசம் எட்டு வீதம். இந்த டிஜிட்டல் எழுத்தறிவுன்றது இந்த மடிக்கணனி, ஸ்மார்ட் போனை கையாளுறது சம்பந்தமான எழுத்தறிவு, அந்த அறிவு வீதத்தை தான் அதில் பார்க்குறோம். மற்றது வீட்டு கணனியின் உரிமையாளர்கள் இலங்கையில இருபது தசம் அஞ்சு வீதமானாக்கள் இருக்கு. இலங்கையில் இருக்கிற மொத்த சனத்தொகையில இருபது தசம் அஞ்சு வீதமானாக்கள் வீட்டுல சொந்தமாக கணனி வச்சிருக்கிறாங்க. நகர்ப்புறங்கள்ல கணனி அறிவை பொறுத்தமல்ல நாற்பத்தி ஏழு தசம் மூன்று வீதமாகவும், கிராமப்புறங்களின் கணனி அறிவு வந்து முப்பத்தி நாலு தசம் அஞ்சு வீதமாகவும், தோட்டப்புறத்துல கணனி அறிவு வந்து பதினாலு தசம் ஒன்பது வீதமாகவும் இருக்கு. நகர்ப்புறத்தை பொறுத்தமல்ல கணனி அறிவு வீதம் நாற்பத்தி ஏழு தசம் மூன்று வீதம், கிராமப்புறங்களை பொறுத்தவரையில் கணனி அறிவு வீதம் முப்பத்தி நாலு தசம் அஞ்சு வீதம். அடுத்தது தோட்டப்புறங்கள்ல வந்து பதினாலு தசம் ஒன்பது வீதமாக இருக்கு. மாகாணங்களை பொறுத்தமல்ல மேல் மாகாணத்துல தான் அதிகமான கணனி அறிவு கூடு காணப்படுகின்றது. நாற்பத்தி ஆறு தச ஆறு வீதம் வந்து மேல் மாகாணத்துல கணனி அறிவு காணப்படுகின்றது. இல்லை, இது நாங்கள் இன்னொரு விதமாக சொல்றேன்ற கணனி அறிவு அதிகமாக உள்ள மாகாணமாக மேல் மாகாணம் காணப்படுகிறது, நாற்பத்தி ஆறு தசம் ஆறு வீதமாக இருக்கு. அதே போல கணனி அறிவு குறைந்த மாகாணமாக வடமத்திய மாகாணம் காணப்படுகின்றது, இருபத்தி அஞ்சு தசம் அஞ்சு வீதமாக இருக்கு. கணனி அறிவு குறைந்த மாகாணமாக வடமத்திய மாகாணம் காணப்படுகின்றது, இருபத்தி அஞ்சு தசம் அஞ்சு வீதமாக இருக்கு. இதை விட நாங்கள் பால் ரீதியாக இந்த கணனி அறிவை வந்து மதிப்பீடு செய்தோம் என்றால் ஆண்களை பொறுத்தமல்ல முப்பத்தேழு தசம் மூன்று வீதமானாக்கள் கணனி அறிவு உள்ளவர்களாகவும், பெண்களை பொறுத்தமல்ல முப்பத்தி நாலு தசம் ஆறு வீதமானாக்கள் கணனி அறிவு உள்ளவராக காணப்படுகின்றனர். ஆண்களை பொறுத்தமல்ல முப்பத்தேழு தசம் மூன்று வீதமானாக்கள் கணனி அறிவு உள்ளவர்களாகவும், பெண்களை பொறுத்தவரையில் முப்பத்தி நாலு தசம் ஆறு வீதமானாக்கள் கணனி அறிவு உள்ளவர்களாக காணப்படுகின்றனர். இப்ப இந்த பால் ரீதியாக பார்க்கும்போது பதினஞ்சு தொடக்கம் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு தான் அதிகமான கணனி அறிவு, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வீதமானாக்கள் கணனி அறிவோடு இருக்கிறார். பத் பதினஞ்சு தொடக்கம் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு எழுபத்தஞ்சு வீதமான கணனி அறிவு உள்ளன்னு சொல்லி ஆஹ் சனத்தொகை புள்ளிவிவரவியல் திணைக்களத்தால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட தகவலுக்கு அமைய, அது இருபத்தி ரெண்டு தரவுகள் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தகவலுக்கு அமைய சொல்லப்பட்டிருக்கு. நீங்க மீண்டும் இதில் சூமில் இணைஞ்சு கொள்ளுங்க அடுத்த பகுதிக்கு.